மாதுளை ஏற்றுமதி பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இப்போ நமக்கு காம்படிட்டர்ஸ் பல நாடுகள் இருந்தாலும் அவங்க ஏற்றுமதி பண்ணாலும் நம்ம அளவுக்கு அவங்களால தரமான பொமக்ரனேட்டை இன்றைக்கி ஏற்றுமதி பண்ண முடியல. இது இந்தியாவுக்கு ஒரு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதிக அளவில் இங்கேருந்து பொமக்ரனேட் உலகத்தில் பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குது. பக்வா அப்படின்ற ஒரு வெரைட்டி ரொம்ப ஃபேமஸ். அதுதான் வந்து இங்கேருந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகுது. இது மகாராஷ்டிராவில் நிறைய விளையுது. குறிப்பாக United Arab Emirates, Bangladesh, Nepal, Netherlands, Saudi Arabia இதுதான் வந்து நமக்கோட டாப் மார்க்கெட். இங்கே நாம் ரொம்ப அதிகமாக பொமக்ரனேட்டை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் அறுபத்தையாயிரம் டன் அளவுக்கு நாம் பொமக்ரனேட்டை வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கிறோம். ஃபார்ம் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது விவசாய நிலங்களில் இந்த பொமக்ரனேட்டை கல்டிவேட் பண்ண உடனே அங்கேயே வந்து ஹோல்சேல் பையர்ஸ்லாம் வந்து வாங்குவாங்க, எக்ஸ்போர்ட்டர்ஸும் வாங்குவாங்க. அங்கே எண்பது ரூபாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் இந்தியாவில் இந்த பொமக்ரனேட்டோட ப்ரைஸ் போயிட்டுருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா வேர்ல்டு வைடு டிமாண்ட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நாம் இப்போ ஏற்றுமதி பண்ணுறதுக்கு சரியான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மகாராஷ்டிராவில் வந்து அதிக அளவில் பொமக்ரனேட் கிடைக்கும். ஆனால் வருஷம் பூராவுமே கிடைக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சில நேரங்களில் ஒரு சில காரணங்களால் அந்த விளைச்சல் குறைஞ்சாலும் அதை வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரீஸ்ன்னு பார்த்தோம்னா, சாரி சப்போர்ட் பண்ணக்கூடிய ஸ்டேட்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான், குஜராத், கர்நாடகா இங்கெல்லாம் வந்து பொமக்ரனேட் விளையுது. ஸோ அங்கேயும் சோர்ஸ் பண்ணி எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முக்கியமாக வந்து மகாராஷ்டிரா தான் வந்து மெயின். அங்கேருந்து தான் வந்து அதிக அளவில் பொமக்ரனேட் உலகத்தில் நான் முன்னாடி சொன்ன பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குது.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.